அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி,
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி
எல்லாம் செயல்கூடும் என்னானை
எல்லாம் செயல்கூடும் யானை
அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து.
அம்பலத்தே எல்லாம் வல்லான் தன்னையே ஏத்து.
அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், அருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கினும் நான் சென்றே எந்த நினது அருட்புகளை எம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலன்சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் நேற்றைக்கு காப்பு செய்யுள் அப்படிங்கக்கூடியதையும் நூல் தொடக்கம் ஒரு பாடலுக்கும் நம்ம விளக்கம் சொன்னதாக எனக்கு நினைவு இருக்குது. ஏற்கனவே நம்ம அபிராமி அந்தாதி நூறு பாடலுக்கும் விளக்கம் சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த அபிராமி அந்தாதியினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். திருமந்திரத்தில் வந்து நம்ம நவாக்கரியினுடைய முழு மந்திர ஆற்றலும் தமிழில் நாம் புரிந்து கொள்வதற்கு ஏற்ற வகையில் இந்த அபிராமி அந்தாதி அமைஞ்சிருக்கு. பைரவி திரிபுரை அப்படிங்கக்கூடியது திருமந்திரத்தில் உண்டான அம்பிகை சம்பந்தமான பாடல்கள். அதில் உள்ள ஒட்டுமொத்த சாரமும் நம்ம அபிராமி அந்தாதியில் இருக்குது. அபிராமி அந்தாதி எப்படி இக்கட்டான சூழ்நிலையில் பாடப்பட்டது அப்படின்னு நேற்று நான் உங்களுக்கு சொன்னேன். அப்போ இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தினப்படி ஒரு பாடல்னாலும் படிங்க. நீங்கள் நூறு பாடல் எனக்கு படிக்கிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இறைவன் நமக்கு கொடுத்துருக்கான் ஒரு நாளைக்கு. ஐயா, நல்ல ஆரோக்கியமான உடல்வாக உள்ளவங்க ஏழு மணி நேரம் தூங்கலாம், ஆறு மணி நேரம் தூங்கலாம். அதுக்கு மேலே தூங்குறதெல்லாம் வேஸ்ட்டு. நம்மை நாமே அழித்து கொள்வதற்கான ஒரு சாதனம் அது. ஒரு ஏழு மணி நேரம் தூக்கத்துக்கு வச்சுக்கலாம் இருபத்தி நாலு மணி நேரத்தில். மீதி பதினேழு மணி நேரம், எட்டு மணி நேரம் உழைங்க, பத்து மணி நேரம் உழைங்க, மிச்சம் அதில் ஒரு ஏழு மணி நேரம் இருக்குல்ல, அந்த ஏழு மணி நேரத்தில் ஒரு பாடல் ரெண்டு பாடல் நமக்கு படிக்க முடியாதா? ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றோம், இறப்பதற்கே தொழிலாகி பிறக்கின்றோம். இதை தான் நம்ம செஞ்சிட்டே இருக்கிறோம். இதுக்கு ஒரு நிவாரணம். ஏம்மா நீங்கள் நீட்டினாலும் போச்சு, மடக்குனாலும் போச்சு, உங்களுக்கு என்ன நின்னா நெடுஞ்சோறு விழுந்தா கட்ட மண்ணு. எங்களுக்கு மாதிரி நான் பொண்டாட்டி பிள்ளை மாமன் மாமியா எத்தனை பேரோடம்மா நாங்கள் சங்கடப்பட வேண்டியிருக்கு. நீங்கள் அப்படி மாதிரி இங்கே சொல்ல மாட்டீங்க, அங்கே போய் அம்மா பாட்டில் சொல்லிடுறாங்க. அம்மா கண்ணை மூடினாலும் போச்சு, கண்ணை திறந்தாலும் போச்சு, நிச்சயம் சொல்வீங்க. நான் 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 மாதிரி கண்ணை மூடினாலும் போச்சு கண்ணை திறந்தாலும் போச்சுன்னு சொல்லக்கூடிய பக்குவத்துக்கு தான் உங்களுக்கு இதை சொல்கிறேன்.
நீங்கள் இது மாதிரி நீங்கள் இதை பின்பற்றினீர்களே ஆனால் கண்ணை மூடினாலும் போச்சு, கண்ணை திறந்தாலும் போச்சுன்னு நீங்களும் இருக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு அதுக்கான ஒரு ஒரு சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். இரண்டு பாடல்கள், ஒன்று இகத்துக்கு ஒன்று பரத்துக்கு. அதை நான் நாளைக்கு வச்சுக்கிறேன். இன்றைக்கி இந்த இந்த அபிராமியை நம்ம எந்த கண் கொண்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த அபிராமி அந்தாதியோட ஒட்டுமொத்த பாடல் நூறு பாடல், காப்புச்செய்யுள் ஒன்று, நூற்றி ஒன்று, பலன் ஒன்று, நூற்றி ரெண்டு பாடல் அபிராமி அந்தாதியில் இருக்குது. இந்த நூற்றி ரெண்டு பாடலையும் நீங்கள் தினமும் படிக்க வேண்டாம். வேகமாக படிச்சிங்கன்னா முப்பது நிமிஷத்துக்குள்ளே படிச்சிருவீங்க. பொருள் உணர்ந்து நிறுத்தி நின்று படிச்சிங்கன்னா கூட கொஞ்சம் நேரம் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு டேப் ரெக்கார்டில் போட்டு வச்சுட்டு கையில் புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு படிங்க மக்களா, உங்களுக்கு எவ்வளவோ நிவாரணம் கிடைக்கும். இப்போ நாளைக்கு வந்து உங்களுக்கு இகத்துக்கான ஒரு பாடல், பரத்துக்கான ஒரு பாடல் நாளைக்கு நான் சொல்கிறேன். அதை நீங்கள் அதை ரெண்டையும் மட்டும்னாலும் நீங்கள் படிங்க. வேறு எல்லாத்தையும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு முடியாட்டியும் தினப்படி அதை உங்களை வழிபாட்டுக்கு வச்சுக்கோங்க. மரண பயம் இப்போ நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய சிந்தனை என்னென்னா மரணத்தை பற்றிய சிந்தனை. நம்ம செத்துருவோமோ நம்ம செத்துருவோமோ, கையொரு பக்கம் இழுக்கு, கால் ஒரு பக்கம் இழுக்கு, கண் ஒரு பக்கம் இழுக்கு, வாயில் சாப்பிட்டு சோறு உள்ளே போக மாட்டேங்கு. ஆனாலும் மரணத்தை பற்றி அஞ்சுகின்றோம். எல்லாரும் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் போகமாட்டேங்கு போகமாட்டேங்கு போகமாட்டேங்குங்க. ஆனால் நம்ம போயிடுவோமோ நம்ம போயிடுவோம், என்னத்தை ஆள போகிறோம், இத்தனை வயசு வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? இப்போ இந்த மரண பயத்திலிருந்து மீட்சி அடைவதற்கான ஒரு சாதனம் அபிராமி அந்தாதி. அந்த அந்த அபிராமி அந்தாதி நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கு, நீ அபிராமியை எப்படி பார்க்கணும்னு கற்றுக் கொடுக்கு. முதல் பாடலில் நேற்று சொல்லியிருந்தேன், முழுமையான பாடலுக்கு நான் விளக்கமாக சொல்லலை. இப்போ ஒரு ஒரு குத்து மதிப்பான விளக்கம் தான் நான் சொல்கிறேன். அந்த குத்து மதிப்பாக நீங்கள் அதை உள்வாங்கிக்கிட்டீங்கன்னா சரிதான். அதை என்ன சொல்கிறாரு? துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. நான் இத்தனை நாளும் வந்து கல் சிலையாக ஒரு திருமேனி, அதை கல் சிலைன்னு சொல்லக்கூடாது. இந்து ஆகம சனாதன தர்மத்தில் எந்த திருமேனியையும் நம்ம வந்து கல் சிலை அப்படின்னு சொல்லக்கூடாது. அது திருமேனி தாங்கி வந்திருக்கு. அர்ச்சாவதார மூர்த்தி அப்படின்னு வைணவம் அதை பேசும். நாம் திருமேனி தாங்கி வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்போ அந்த திருமேனி தாங்கி வந்திருக்கக்கூடிய அந்த திருமூர்த்தத்தை நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார் பாருங்க. துணையும் தொழும் தெய்வமும், எனக்கு துணையாக அந்த அம்மா தான் இருக்கிறான். தொழும் தெய்வமும் அந்த அம்மாவாக தான் இருக்கிறான். துணை என்ன துணை? விழிக்கு துணை, மொழிக்கு துணை, வழிக்கு துணை, என்னுடைய ஆன்ம பயணத்துக்கும் துணை. அவள் தான் துணையாக இருக்க முடியும். வேறு எத்தனை பேர் நம்ம நம்ம அப்பா போயிட்டாங்க, அம்மா போயிட்டாங்க. உண்மையிலேயே எங்கள் அப்பா போன பிறகு எங்கள் அப்பாவுடைய நண்பர்கள் ஒரு பத்து பேர் வந்து ஒருவேளை நானும் இறந்துருவேனோன்னு பார்க்க வந்தாங்க. எங்கள் அப்பா அவ்வளோ அன்பு செலுத்தினாங்க என் பேரில். நானும் எங்கள் அப்பாவை நல்லா நேசித்தேன். ஆனால் ஒன்றும் ஆகலை, நான் அப்படியே தான் கிழங்கு மாதிரி இருந்தேன். யார் போனா? துணையும். எது துணை?
பேரண்ட நாயகன் தான் துணை, அம்பாள் துணை. துணையும் தொழும் தெய்வமும், நான் வணங்கக்கூடிய தெய்வம் இதுதான். பெற்ற தாயும், நான் வந்து இந்த தாய் வந்து இந்த பிறவிக்கு தான் சொந்தம். இந்த தாய் இந்த பிறவிக்கு சொந்தமான இந்த தாயே நமக்கு ஏதேனும் ஒரு லாபம் நஷ்டம்னு வச்சுக்கோமே, அவ அந்த அந்த குழந்தை சாப்பிடக்கூடிய மருந்தை தான் உண்டு குழந்தைக்கு பால் ஊட்டுறான். இது இது இயல்பாக நடக்கு, எல்லா வீட்லேயும் நடக்கு. இப்போ கால கோளாறுனால எப்படி எப்படியோ மாறி இருக்கிறாங்கன்னு வச்சானாலும் இன்னும் எழுபது சத மக்கள் வந்து ஒரு தாய்மார்கள் வந்து தன்னுடைய பசுங்குடர் பொறாது என்று சேய் உன் மருந்து தாயுண்டாங்கு அப்படிங்கிறார் குமரகுருபர சுவாமிகள். பால் உன் குளவி பசுங்குடர் பொறாது என்று சேயுன் சேயுன் மருந்து தாயுண்டாங்கு. அந்த சின்ன பிள்ளைக்கு குடல் தாங்காதுன்னு சொல்லி தாயே அந்த மருந்தை சாப்பிட்டு அந்த பாலாக்கி அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குறான். அப்போ இவ வந்து பெற்ற தாயும், இவ தான் எனக்கு தாய். இந்த பத்து மாத பந்தத்துக்கு இவ இந்த இதை செய்தான்னா காலம் காலமாக இந்த உயிரோடு தொடர்புடைய அந்த தாய் என்ன செய்வான்? அதை நம்ம என்னைக்காவது சிந்திச்சிருக்கோமா? பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும், வேதங்கள் சாத்திரங்கள் இதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடியவள் அபிராமி தான். சுருதிகளின் பனையும் கொழுந்தும், கொழுந்து என்ன செய்யும்? வளர்ந்துக்கிட்டே போகும். தாய் வந்து அண்ட பகிரண்டமும் நீக்கமர நிறைந்திருக்கிறா. அவள் ஒவ்வொரு உயிர்கள் பிறக்கும் போது அந்த உயிருக்கு இதமாக நின்று அதனுடைய உயிரோடு உயிராக இணைந்து அவள் வளர்ந்துக்கிட்டே போகிறாள். கொழுந்தும் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும், அவன் அந்த அந்த அகண்ட பிரபஞ்சத்துக்கும் ஆதார வேறாக அவ தான் இருக்கிறான். பனிமலர் பூங்கனை, கையில் வந்து பூங்கனை ஒன்று வச்சிருக்கிறான். கருப்பு சிலை ஒரு கையில் வச்சிருக்கிறான். மென் பாசாங்குசம், பாச அங்குசம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு பிறவியை வேறறுப்பதற்கு வந்த ஒரு கருவி பாசம் அங்குசம் இரண்டும். அவன் ரொம்ப மென் பாசாங்குசம், உடனே அறுத்து வெட்டி போட்டு ஆடு மாடை வெட்டுற மாதிரி அப்படி இல்லை. மென் பாசாங்குசம், என் வினை என்ன, அதை நான் எப்படி அனுபவிக்கணும் என்பதற்கு என் உயிரோடும் என் உடலோடும் அவள் தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து அவள் அதை அறிஞ்சு விடுறான். அறிதல் வேற, அறுத்தல் வேற. அறிதல் என்ன? கத்திரிக்காய் வாழைக்காய் இதெல்லாம் அறிஞ்சாச்சா, அவியலுக்கு அறிஞ்சாச்சா, கூட்டுக்கு அறிஞ்சாச்சா அப்படிமோ. அறிதல் வேற. கத்திரிக்காய் நீ அவியலுக்கு அறுத்தாச்சா அப்படின்னு கேட்போமா? யாராவது கேட்க மாட்டோம். அறுத்தல் அது கோபதாவப்பட்டு ஆடை வெட்டுறது, கோழியை கோழியை வெட்டுறது, இது அறுத்தல். அறிதல் மென் பாசாங்குசத்தை கையில் வச்சிருந்து நம்மளுடைய வினை கழிவதற்கு அவன் மெதுவாக அறிந்து விடுறான், அந்த வினையை அறுத்து விடுறான். அதுதான் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. நான் இதனால் வரைக்கும் அந்த திருமேனியை ஒரு மாதிரியான திருமேனியாக அர்ச்சாவதார மூர்த்தியாக அப்படி தான் பார்த்துருந்தேன். இப்போ தூலமாகவும் அவள் என் கண்ணுக்கு தெரியுதா, சுக்குமமாகவும் அவள் என் கண்ணுக்கு தெரியுதா, அதிசூக்குமமாகவும் என் கண்ணுக்கு தெரியுது. அறிந்தனன். அப்போ எப்படி நீ அறிஞ்சப்பா அப்படின்னு கேட்டால், அவள் அறிவிக்க நான் அறிந்தேன். நானும் அறியலை, இத்தனை நாள் அந்த ஊரில் தானே இருக்கிறேன், இத்தனை நாள் நான் வந்து அந்த கோயில் பூஜைக்கிற தானே, நான் பூஜை தானே போட்டேன், இப்போ பார்க்கலையே நான் அவளை, இப்படி பார்க்கலையே, இப்போ எப்படி பார்க்குறேன்? அவள் ஒரு கையில் அங்குசம் வச்சிருக்கிறா, பாசம் வச்சிருக்கிறா, இப்படி வச்சிருக்கிறா, இப்படி வச்சிருக்கிறா, எல்லாத்தையும் பார்க்குறேன். அப்போ அவள் அறிவிக்க நான் அறிந்து கொண்டேன், நானாக அதை அறிய முடியாது. அதனால தான் சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. இப்போ கண்ணப்ப நாயனார் வந்து சிவன் கோயிலில் பூஜை, சிவகோசரியார் வந்து பூஜை போட்டார். பூஜை போடும்போது அவர் அறிவிக்கிறாரு, ஏப்பா கண்ணப்பன் அன்பு, அவன் வடிவெல்லாம் நம்பக்கல், அவன் அன்பெல்லாம் நம்பக்கல், அவன் அறிவெல்லாம் நம்பக்கல் உணர்த்துறாரு பகவான் வந்து, நீ புரிஞ்சுக்கோப்பா அப்படின்னு. அப்போ அம்பாளை அவ தன்னை உணர்த்துற அந்த அபிராமி பட்டருக்கு, அறிந்து கொள் மகனே, என்னை அறிந்து கொள், நான் எவ்வாறு உனக்கு தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள் அப்படின்னு சொல்கிறா. நான் நேற்றுக்கே சொன்னேன், இது சூக்குமமான அபிரா அபிராமி அந்தாதி அப்படிங்கக்கூடியது மிக நுட்பங்களுக்கெல்லாம் நுட்பமான ஒரு மறை பற்றி பேசக்கூடியது. அதாவது சூக்குமமாக நம் உயிரோடும் உணர்வோடும் தொடர்புடைய ஓர் அந்தரான்மா பேரண்ட நாயகனோடு எப்படி தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கக்கூடியதை பேசு. இப்போ நாம் எப்படி தொடர்பு கொள்ளணும்? அறிந்தேன், பராசக்தி திருவருளால் நான் அறிந்தேன், அவன் அறிவிக்க நான் அறிந்தேன். அதை நீங்கள் இப்படி உணர்வோடு படிங்க. அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு அப்படி போய் அறிந்தேன், ஒரு பாட்டு போதுமே. எவரும் அறியாமறையை அறிந்தேன். இந்த இந்த அந்த அம்பாள் வந்து எனக்கு உணர்த்தலைன்னு வச்சுக்கோங்களேன், நான் உணர முடியாது. அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு, அறிந்த பிறகு என்ன செஞ்சேன்? செறிந்தேன். அவளை அவளுடைய திருவடி தவிர நமக்கு உய்திக்கு வேற கதியே இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டேன். அறிந்தேன் எவரும் அறியா மறையை, அந்த சூக்குமமான மறைபொருளாகிய அந்த அம்பிகையை நான் அறிந்து கொண்டேன். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு, அறிந்த பிறகு என்ன செய்யணும்? கற்றதனால் ஆய பயன். அறிந்த பிறகு என்ன செய்யணும்? வால் அறிவு தான் உண்மையான அறிவு, இதெல்லாம் நூல் அறிவு அப்படிங்கிற தெளிவு வரணும்ல எனக்கு. வாதம் பண்ணுறோம், பிரிதிவாதம் பண்ணுறோம், பிரிதிவாதம் பண்ணுறோம், அதுக்கு கோபதாபம் பண்ணுறோம். நான் சொன்னதை கேட்கல, இவன் சொன்னதை கேட்டான், அவன் சொன்னதை கேட்கல. இப்போ நம்ம எல்லாரும் திருவாசகம் படிக்கிறோம், அபிராமி அந்தாதி படிக்கிறோம். படி படிக்க போன பிறகு இப்போ நம்ம எப்படி போகிறோமோ அப்படியே வெளியே வரோம்.
ஒரு ஒரு சமையல் பண்ணுறோம். சமையல் பண்ணும்போது சோறை ஒலையில் போடுறோம். ஒலையில் போட்டால் அந்த சோறு அரிசியாவாக வருது நமக்கு, அது கொதித்து பதமாக்கி சோறாக வெளியே வருது. இப்போ நம்ம திருவாசக வகுப்புக்குள்ளே போகிறோம், திருமந்திர வகுப்புக்குள்ளே போகிறோம். எப்படி போகிறோம்? எப்படி போகிறோமோ அதே சூது கபடு கள்ளம், பிறரை ப பழிச்சு சொல்கிறது, பிற நான் நல்லவங்கிறதுக்காக வேண்டி பரத்தியாரை எவ்வளோ வேணால் குறை சொல்கிறது, அப்படியே வெளியே வரோம். என்ன பலன்? ஒரு மாடு கூட அது சாப்பிட்ட புல்லுக்கு அஞ்சு மணி நேரம் கழித்த பிறகு அது பால் தருது. நாம் ஒரு திருவாசக முற்றுவதற்கு எவ்வளோ நேரம் இருக்கிறோம்? முற்றுவதில் எவ்வளோ நேரம் கலந்துக்கிறோம்? அந்த முற்றுவதில் கலந்துட்டு நம்ம வெளியே போகும்போது நம்மளை விட்டு என்னெல்லாம் வெளியே போச்சு? யாராவது சிந்திச்சிருக்கோமா இது வரைக்கும்? அதை சொல்கிறாரு, செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறிவிப்பிரிந்தேன் என் அன்பர் பெருமை எண்ணாத கர்ம நெஞ்சால். பயப்படுறேன்ப்பா. இன்னும் வந்து அபிராமி அந்தாதி பாடல் கேட்ட பிறகும் இன்னும் அதே சூது, அதே வாது, அதே கள்ளங்கபடம் இப்படி இருக்கிறாங்களே, வெறுவி பிரிந்தேன். இவங்க கூட எனக்கு கூட்டணியே வேண்டாம் தங்கம், என்னை தயவு செய்து என்னை இவங்களை விட்டு விலக்கிரு. நம்ம நம்ம அவங்க அடுத்தவங்க யாரும் இல்லை, நம்மளுடைய தத்துவங்கள், நம்மளுடைய மன விகாரங்கள், சித்த விகாரங்கள், அதை விட்டு நம்மளை வெளியே கொண்டுட்டு வரட்டும் அப்படின்னு இறைவன்ட்ட இறைவிட்ட நம்ம வேண்டிக்குவோம். அவர் சொல்கிறாரு, உனது திருவடிக்கே செறிந்தேன். இப்படி பிரித்து சொல்லுங்க, உனது திருவடிக்கே செறிந்தேன், நான் அறிந்தேன் உன்னை, அறிஞ்ச உடனே உனது செரு திருவடிக்கே செறிந்தேன், உன்னை பார்த்து நான் செறிந்தேன். திருவே வெறிவி பிரிந்தேன். என் பயமாக இருக்குப்பா இந்த கூட்டணியில் எவ்வளோ காலம் இருக்கிறது, அதனால் எனக்கு வேண்டாப்பா, இதை விட்டு வெறுவி பிரிந்தேன். நீ நண்பர் பெருமை எண்ணாத கர்ம நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. இந்த மனிதர்கள்லாம் என்ன செய்தாங்க? செத்து செத்து பழைக்கிறாங்க. மறிந்தே விழும் நரகுக்கு உறவு. இவங்க வந்து இந்த உலகத்துக்கு உறவாக இருக்க போகிறாங்களா? பேரண்ட நாயகனுக்கு உறவாக இருக்க போகிறாங்களா? பேரண்ட நாயகன் இவன் இவன் என் அடியான் என்று நந்தமராம் இவன் என்று அவன் சொல்ல ரெடியாக இருக்கான். நாம் அவனுக்கு கொடுக்க ரெடியா இல்லையே. நம்ம தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை, நாம் அவனுக்கு கொடுக்கணும் இல்லை. திருவாசகத்தை உள்வாங்குறோம், அபிராமி அந்த அதை உள்வாங்குறோம். வெளியே போகும்போது எதுவுமே எந்த மாறுதலும் இல்லை. ஒரு ஆடு மாடு அவைகள்லாம் கூட தன்னை தான் சாப்பிட்டதை அப்படியே கக்குது. நாம் திருவாசகத்தை சாப்பிட்டோம்னா வெளியே போகணும் தானே. நம்ம உடல் மெக்கானிசமே எது சாப்பிட்டோமோ, கருப்பட்டி சாப்பிட்டோமா கருப்பட்டியை வெளியே தள்ளும். கருப்பட்டி மணமாக தான் நமக்கு யூரின் போகும், மோஷன் போகும். பூண்டு சாப்பிட்டோமா யூரின் போனால் மோஷன் போனால் பூண்டு மணம் தான் வரும். பதநீர் சாப்பிட்டோமா அப்படியே தான் வரும். ஆனால் திருவாசகத்தை நம்ம சாப்பிட்ருந்தோம்னா அது வந்து தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னைன்னு ஒரு உண்மைக்கு வந்திருக்குன்னு தானே, வரலையே. அப்போ நம்ம சாப்பிடலைன்னு தானே அர்த்தம். அப்போ அதை எப்படி அபிராமி அந்தாதியை சாப்பிட சொல்கிறார்? திருவே வெறுவிப்பெறிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கர்ம நெஞ்சா. உன்னுடைய அன்பர்கள் யாருன்னு இந்த பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்கம்மா. அவங்களுக்கு நீ தெரிவிச்சா கூட அதை அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே, அதில் நிலைச்சு நிற்க மாட்டேங்கிறாங்களே. ஏதாவது தினமும் ஒரு மிரக்கல் காமிக்கணும், தினமும் ஒரு அற்புதம் காமிக்கணும் அவங்களுக்கு. அப்போனா அந்த அற்புதத்துக்காண்டி அவங்க வருவாங்க. அப்படியா அன்பர்களுடைய பெருமை இருக்குது. அந்த பேரண்ட நாயகனை உள்வாங்கி கொண்டவர்கள், அந்த அகண்ட விஸ்வத்தை உள்வாங்கி கொண்டவர்கள் அவங்க எப்படி இருப்பாங்க? அகண்ட விஸ்வமாகவே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அதை விட்டு வேற என்ன வேலை அவங்களுக்கு? அப்படி நீ நண்பர் பெருமை எண்ணாத கர்ம நெஞ்சால் மறிந்தே விடும். ஒருத்தருமே புரிஞ்சுக்கலையே அவங்கள. இந்த உலகத்தவர்கள் அன்பர்களை புரிஞ்சுக்கலை. அவங்க கூட எனக்கு கூட்டணி வைக்காத, என் கூட்டணி உன்னுடைய அன்பர்கள் கூட இருக்கட்டும், உன்னுடைய உன் கூட இருக்கட்டும், இதை தவிர எனக்கு வேற வேண்டாம். இது யார் உணர்த்த அவர் உணர்ந்து கொண்டார்? அறிந்தேன் எவரும் அறியாமல், நீ அறிவித்தால் நான் அறிந்தேன். இப்போ நம்ம எல்லாரும் அப்படி ஒரு விண்ண விண்ணப்பம் வைப்போமே அந்த அம்பாள்கிட்ட, தாயே நீ எனக்கு அறிவி, நான் வந்து அதை உணர்ந்துக்கிறேன் அப்படின்னு ஒரு விண்ணப்பம் வைப்போம். இன்னைக்கு நிறைய உங்களுக்கு சொல்ல எனக்கு ஆசை தான். இன்றைக்கி இது போதும், நாளைக்கு ரெண்டு பாட்டு கட்டாயம் சொல்லணும்னு நான் நினச்சிருக்கிறேன். இன்றைக்கே சொல்லணும்னு நினச்சேன். அந்த பாட்டு என்னென்னா, மரணத்தை ஜெயிப்பது பற்றியும் உலகத்தில் வாழ்கிறத பற்றியும் ரெண்டு தானே இப்போ நமக்கு ஆசை. உலகத்தில் நம்ம நல்ல சந்தோஷமாக வாழணும். ஏற்கனவே இந்த பாடல்லாம் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. நாளைக்கு மரணத்தை ஜெயிக்கிறதும் உலகத்தில் வாழ்கிறதையும் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கு இன்றைய பதிவை நம்ம இத்தோடு நம்ம நிறைவு பண்ணிக்குவோம். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அரகரம பார்வதி பதையே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லாம் செயல்கூடும் என்னானே
எல்லாம் செயல்கூடும் ஞானி
அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து.
அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து.
வள்ளல் மலரடிகள்
வாழ்க வாழ்க.
வாதவூரடிகள் திருத்தாள்கள்.
போற்றி போற்றி.